அனைவருக்கும் Village Kari Soru யூடியூப் சேனல் சார்பாக எழுபத்தி எட்டாம் ஆண்டு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் Village Kari Soru யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின விழா இப்போ கொண்டாடப்படுகிறோம். ஆங்கிலேயரிடமிருந்து நம்ம இந்தியா சுதந்திரம் பெறத்துக்காக ரொம்ப பேர் பாடுபட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்ல முடியாது, அவ்வளோ பேர் நம்மளுக்கு பாடுபட்டிருக்காங்க. அது எல்லாருக்குமே நீங்கள் நிறையா படிச்சிருப்பீங்க. அந்த வகையில் அந்த தியாகிகளை போற்றும் விதமாக தான் இந்த நம்ம சுதந்திர தினம் கொண்டாடுகிறோம். அந்த வகையில் இப்போ இனிது கொடியேற்றத்துடன் தொடங்கப்படுகிறது.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நமது சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தியாகிகளோட பேர் உங்களுக்கு தெரிஞ்ச பேரை சொல்லுங்க மாப்பிள.
சொல்லுவாமா.
உங்க பே ஒவ்வொரு பே ஒரு ஆள் ஒவ்வொரு பேரை சொல்லுங்க பார்ப்போம்.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ்,
கொடிகாத்த குமரன்,
மருது சகோதரர்கள்,
புலித்தேவன்,
வீரமங்கை வேலுநாச்சியார்,
மகாகவி பாரதியார், தீகன் சின்னமலை,
வ உ சி, சுப்பிரமணிய சிவா,
இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை Village Kari Soru யூடியூப் சேனல் சார்பாக கேக் வெட்டி கொண்டாடுறோம்.
Happy birthday to Happy birthday to you.
Himachal Yamuna Ganga उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे।
जय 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 हे।